அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகம் முழுவதும் தமிழக முதலமைச்சரின் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் முன்னிலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் ஜாக்காரியா மற்றும் தலைமை கழக இளம் பேச்சாளர் தீன்சா நூப் ஆகியோர் கலந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இதில் மகளிர் உரிமை தொகை, மகளிர் கட்டணமில்லா பயணம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நன்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, மக்களை தேடி மருத்துவம், கொரோனா நேரத்தில் நான்காயிரம் ரூபாய் பணம், நான் முதல்வன் நிதிநிலை அறிக்கையில் ஏழைகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தியது குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பால ஞானவேல், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், சார்பணி நிர்வாகிகள் உள்ளிட்ட திமுகவைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கலைஞர் எங்கள் கருணாநிதி, வாழிய வாழிய கலைஞர் புகழும் வாழியவே, வாழிய வாழிய கலைஞர் புகழும், வாழிய கலைஞர் புகழும் வாழியவே, வாழிய வாழிய கலைஞர் புகழும் வாழியவே. உள்ளமெல்லாம் தவழுகின்ற இனிய நதி உதயநிதி, உதயநிதி, உதயநிதி. உள்ளமெல்லாம் தவழுகின்ற இனிய நதி. அவர்தான் ஸ்டாலின் மகனாம், அவர்தான் இளைஞரணியாம், அவர்தான் ஸ்டாலின் மகனாம், அவர்தான் இளைஞரணியாம். உதயநிதி, உதயநிதி. உள்ளமெல்லாம் தவழுகின்ற இனிய நதி. அயராமல் உழைப்ப கழகத்தின் பணி செய்யும் கண்ணான உதயநிதி. அயராமல் உழைப்பவராம், அன்போடு நடப்பவராம், கழகத்தின் பணி செய்யும் கண்ணான உதயநிதி. உதய சூரியன் உதித்ததுவே, ஊழல் ஆட்சி இங்கு ஒளிந்ததுவே, ஊழல் ஆட்சி இங்கு ஒளிந்ததுவே. நல்ல காலம் பிறக்க நன்மையாவும் சிறக்க அன்புடனே பண்புடனே வெற்றி நடை போட்டிடவே உதயநிதி, உதயநிதி, உதயநிதி.
மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையும் ரெண்டாயிரத்தி பதினாறிலையும் உங்களுடைய ஆட்சி மலர வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த தாய்மார்களே, பெரியோர்களே, நம்மளுடைய கழக ஆட்சி இன்னைக்கு தளபதியார் அவர்கள் நாலாண்டு காலமாக எங்க இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதை சொல்ல என்றால் மணிக்கணக்கிலே சொல்ல வேண்டும், சொல்லலாம். இன்னைக்கு தலைமையகத்திலிருந்து நம்மளுடைய சகோதரர் அவர்கள் இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு சாக்கடை போல இந்த அதிமுக ஆட்சியில் ஒரு பத்து தலைவர் தளபதி அவர்கள், நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இன்னைக்கு வெளிச்சமாக காட்டிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு துறையிலும், அது எந்த துறையாக இருந்தாலும், அது எந்த அமைச்சர் துறையா இருந்தாலும், அது எந்த நலத்துறையாக இருந்தாலும் பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு செம்மையாக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. விளக்கமாக காரணம் இந்த பொதுக்கூட்டம் போடறதுக்கு காரணம் என்றால் இன்னைக்கு மக்களிடத்திலே இதெல்லாம் போய் சேர வேண்டும் ஒரே காரணத்தினால் தான். ஒன்னே.
எல்லா இடத்துலையும் பதிவு வைக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னா, அதனுடைய தலைப்பை நம்ம பார்க்கணும். நாடு போற்றும் நான்கு ஆண்டு. நம்முடைய தமிழகம் என்பது ஒரு மாநிலம் தான். சிறந்த நான்கு ஆண்டு ஆட்சி சாதனைன்னு பேர் வச்சிருக்கோம். ஏன் நாடு போற்றும் நான்கு ஆண்டுன்னு வச்சிருக்கோம்? சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அன்பிற்கினிய ஒரு திட்டமும் நம்முடைய இந்திய திருநாட்டிற்கே மாடலாக இருக்கிறது. இந்திய திருநாடு மட்டும் இல்ல, உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய விதமாக ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் நாடு போற்றும் நான்கு ஆண்டுன்னு சொல்றோம். இந்த நான்கு ஆண்டுல நீங்க என்னப்பா சாதிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். நான் சொல்றேன் என்னென்ன செஞ்சிருக்கோம், மக்களுக்காக என்ன முதல்வர். ஏன்னு சொன்னா இது மக்களுக்கான ஆட்சி. நமக்காக நம் முதல்வர் ஒவ்வொன்றையும் சிந்தித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். மக்களுக்கு என்ன தேவை இருக்கு, குறிப்பா சிறந்த நகராட்சியா தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஒவ்வொரு திட்டமும் அந்த பகுதி சார்ந்து அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் முன்னிலையில என்னென்ன தேவை இருக்குன்னு ஒன்னொன்னையும் சிந்திச்சு செயல்படுத்துறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய உலகம் அப்படின்றது நவீனமயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா? படிப்புன்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய பதவி சரியான அளவுல எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நம்முடைய திராவிட மாடல் அரசு முன்னின்று கொண்டிருக்கு. அதுலதான் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆமாவா இல்லையா? இன்னைக்கு அங்க இருக்க நம்ம எல்லாருமே வேலைக்கு செல்லக்கூடியவங்க தான். எல்லாருனாலையும் நம்ம பிள்ளைங்களுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுக்க முடியும்னு சொன்னா, காலையில சாப்பாடு கொடுத்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொன்னா ஒரு நாள் முடியும், ஒரு நாள் முடியாம போகும். ஆனா நம்முடைய பெற்றோர்களாக நம்மளுடைய வேதனையை அறிஞ்சு, நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை சிந்திச்சு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவங்க கொண்டு வந்த ஒரு மாபெரும் சாதனைக்குரிய திட்டம் தான் காலை உணவு திட்டம். ஆராய்ச்சி சொல்லுது. நான் முதுகலை உயிரி மருத்துவ அறிவியல் மாணவி. என்னுடைய தேர்வுல அதிகபட்சமா இந்த வருஷம் நம்மளுடைய தமிழ்நாட்டில இருந்து கிளியர் பண்ணி இன்னைக்கு போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. எவ்வளவு பெரிய சாதனைக்குரிய விஷயம். அது மட்டுமா?